வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஜெல் ஆயிருச்சா அப்படிங்கிற கேள்விகள் பொதுவாக நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே கேட்கப்படுது. ஒரு பக்கத்து பாஜகவுடைய மாநில தலைவர் nainar nagendran எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு. கூட்டணி நல்லா கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக விருந்து வைக்கிறாரு. இன்னொரு பக்கத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சில பிரச்சார இடங்கள்ல nainar nagendran அவர்கள் வாலண்டியரா போய் கூட்டணியை ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. nainar nagendran அவர்களுடைய பிரச்சார பயணத்திலேயே எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதே என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இந்த அளவுக்கு nainar nagendran பேசுறாரு. இபிஎஸ் ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு. பதிலுக்கு இபிஎஸும் பாத்தீங்கன்னா நயினாரை புகழ்ந்து பேசுறாரு. இரண்டு கட்சிகளுடைய தலைவர்கள் பேசினா மட்டும் போதுமா? கீழே கிரவுண்ட் லெவல்ல தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க? இரண்டு கட்சிகளுடைய தொண்டர்கள் இடையே ஜெல் ஆயிருக்கா, அந்த கனெக்டிவிட்டி உருவாயிருக்கா அப்படிங்கிற சில விஷயங்களை தேடி பார்க்கும்போது இன்னும் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். ஏன்னா 2024 நடந்த சில சம்பவங்கள் அப்படி. திடீர்னு டெல்லியில என்டிஏ மீட்டிங்கை அட்டன் பண்ண எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை modi கொடுத்தாரு. அந்த மீட்டிங்ல modi அவர்கள் பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமர வச்சாரு, நிற்க வச்சாரு குரூப் போட்டோ எடுக்கும்போது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க என்டிஏ bjp. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து விலகினாரு இபிஎஸ். கூட்டணியிலிருந்து விலகினது மட்டும் இல்லாம பாஜக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. இந்த தேர்தல் சமயத்துல அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவாங்கல்ல, அப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை அதிமுக வெளியிட்டாங்க bjpக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி இப்படி அதிமுக பாஜகவை விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஷாக்கிங்கான அட்வர்டைஸ்மெண்ட் அது. இப்ப வரைக்கும் அதிமுக ஏப்ரல் மாசம் 2024 ஏப்ரல் 16 அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான பேஜில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வெளியிடப்பட்டுச்சு. தலைப்பு என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, மாநிலத்துக்கு மாநிலம் மாறி மாறி பேசுபவர்களை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்களே பார்த்திருப்பீங்க. என்னன்னா, modi மாதிரி ஒரு கெட்டப்ல ஒருத்தர் வந்திருப்பாரு, கையில ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து வச்சிருப்பாரு. மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா, எங்க ஐயா எடப்பாடி உங்க வண்டவாளத்தை எல்லாம் எல்இடியில ஏத்திட்டாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரு. இன்னொருத்தர் சொல்லுவாரு, மாநிலத்துக்கு மாநிலம் உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுபவர்கள் எல்லாத்தையும் பேசுபவர்களுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு அந்த கூட்டமே modi மாதிரி ஒரு கேரக்டரை இங்க கொண்டு வந்து அவரை பார்த்து மக்கள்லாம் சொல்ற மாதிரி கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்ற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். உடனே டிரைவர்கிட்ட modi மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர்ல இருக்கிறவர் சொல்லுவாரு, டிரைவர் தம்பி வண்டியை ஏர்போர்ட்டுக்கு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அங்க இருந்த சிறுவர்கள்லாம் ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க.
ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படிங்கிறது 2024 தேர்தலில் bjp தீமா இருந்துச்சு. அதை கிண்டல் பண்ற மாதிரி ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க சிறுவர்கள். பக்கத்தில் அந்த கையில் ஒரு ஆட்டுக்குட்டி வச்சிருந்தாருல, அண்ணாமலையை மறைமுகமாக தாக்குறாங்களாம். அந்த ஆடு மேன் கத்துற மாதிரியும், modi உடனே அந்த ஆடை பார்த்து சொல்ற மாதிரியும், நீ வேற சவுண்டை கொடுத்துக்கு இருக்க மேமேனு, இந்த மே முடிஞ்சு ஜூன் வரட்டும் மேமேனு கத்துற நீ பிரியாணி தான் அப்படின்னு modi சொல்ற மாதிரி இப்படி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த அளவுக்கு அதிமுக bjpயை விமர்சனம் பண்ணி அண்ணாமலையை ஆட்டுக்குட்டியெல்லாம் வச்சு அண்ணாமலையை ரெப்ரசன்ட் பண்ணி விமர்சனம் பண்ணுவாங்க, இந்த அளவுக்கு கீழே போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஸோ அந்த வீடியோ இப்போ வரைக்கும் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான பேஜில் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது கண்ணில் பட்டுச்சு. நிறைய பேர் இப்படியெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கீங்களே, அதிமுக ஸ்ட்ரகிள் ஆனப்ப பாஜக தான் கை கொடுத்துச்சு. 5 வருடம் தமிழகத்தில் ஆட்சி அமைதியான முறையில் நடப்பதற்கு பாஜக தான் உறுதுணையாக இருந்துச்சு. அந்த நன்றி விசுவாசத்தெல்லாம் அப்படியே மறந்துட்டு திடீர்னு கூட்டணி விட்டு விலகி, அதுவும் அட்வர்டைஸ்மெண்ட் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போட்டாங்க அதிமுக அப்படிங்கிற இந்த வீடியோ இப்போ சில இடங்கள்ல ட்ரெண்ட் ஆகி இருக்கு. இது ட்ரெண்ட் ஆகிறத பார்த்துட்டு அதிமுகவுடைய IT wing என்ன பண்றாங்கன்னா, போட்ட வீடியோவை டெலீட் பண்றாங்க. 2024 போட்ட வீடியோவை இப்ப டெலீட் பண்றாங்க. டெலீட் பண்ணிட்டா போதுமா? பேசிய வார்த்தைகள்லாம் டெலீட் பண்ண முடியுமா தொண்டர்களுடைய மனசுல இருந்து அப்படின்னு சில பாஜகவை ரொம்ப நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதனால எல்லை மீறி 2024 அதிமுக விமர்சனம் பண்ண காரணத்தினால், அண்ணாமலையை அதிமுகவுடைய தலைவர்கள் லிமிட்டை தாண்டி விமர்சனம் பண்ண காரணத்தினால், யாரு RB Udhayakumar லேகியம் விற்கிற ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஒருமையில எல்லாம் பேசினாரு. ஸோ ஒரு லிமிட்டை வந்து தாண்டி போனதுனால அது இப்போ வரைக்கும் பாஜக தொண்டர்கள் மனசுல ஒரு விதமான ஒரு உறுத்தலாவே இருக்கு. சரி, திமுகவை வீழ்த்துவதற்காக கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணியில பாஜகவுக்கு சேர வேண்டிய தொகுதிகள் வந்து சேருமா அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய அடிப்படையான கேள்வி. நீங்க பண்ணதெல்லாம் மறந்துட்டு ஓகே திமுகவை வீழ்த்துவதற்காக நாங்க சப்போர்ட் பண்றோம், ஆனா 12% நாங்க ஓட் ஷேர் வாங்கியிருக்கோம் 2024, அதுக்கு ஏற்றவாறு தொகுதிகள் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறதான் இப்ப தொண்டர்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கு. இந்த கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அக்செப்ட் பண்ணிட்டா கூட்டணி ஸ்மூத்தா போகும். அண்ணாமலை தொகுதி நியாயமான தொகுதி பங்கீடு இருந்துச்சுன்னா அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு வருவாரு, அது என்டிஏவுக்கு வலிமையாக இருக்கும். தொகுதி பங்கீட விட்டுட்டாங்கன்னா, ஏன்னா நயினார் சொல்றதான் பயமா இருக்கு. என்ன சொல்றாரு? 2029 தான் நம்மளுடைய நோக்கம், 2026 கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் கொஞ்சம் டர் ஆகுது. அப்போ 2029 பாத்துக்கலாம் அப்படின்னு இப்ப தொகுதி பங்கீட ஒழுங்கா பண்ணலைன்னா அது டெஃபினட்டா கிரவுண்ட் லெவல்ல பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு குறையாகவே இருக்கும். தேர்தல் வேலை பார்க்கறதுல ஒரு பெரிய சுணக்கம் ஏற்படும். அதனால என்டிஏ உடைய வெற்றி தான் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான் நான் பார்க்கறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இந்த வந்தே மாதரம் 150வது ஆண்டு விழா நடந்துச்சுல, இந்த விழாவை துவங்கி வச்சாருல, அதுல பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாரு. 1937 இந்த வந்தே மாதரம் பாடலுடைய சில வரிகள் வந்து நீக்கப்பட்டுச்சு.
அப்பவே பிரிவினைவாதத்துக்கான பார்ட்டிஷனுக்கான விதை போடப்பட்டுச்சு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருந்தாரு. எதுக்காக அந்த வந்தே மாதரம் பாடல்களுடைய வரிகள் வந்து நீக்கினாங்க, எவ்வளவு பெரிய அநீதி தெரியுமா இது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசினாரு. பிரைம் மினிஸ்டர் வந்து பேசினதுக்கு இப்ப CR Kesavan இருக்கார்ல, பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த வரி தெரியுமா வந்தே மாதரம் பாடல்ல இருந்து நீக்கப்பட்டுச்சு? துர்கா தேவி, கடவுள் துர்கா தேவி பற்றிய சில வரிகள் வந்து இருந்துச்சு. ஏன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர். வெஸ்ட் பெங்கால்ல துர்கா தேவி சுவாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலம். அந்த பாடல்ல துர்கா தேவி பற்றிய சில வரிகள் இருந்திருக்கு. அந்த வரிகள் தான் 1937 நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு CR Kesavan குறிப்பிட்டிருக்காரு. காங்கிரஸ் அந்த வரிகளை நீக்கினதுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ் அதை பாடலாக வந்து ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு CR Kesavan பதிவு போட்டிருக்காரு. அதனால இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இப்போ பண்றாங்களே காங்கிரஸ், அது அப்பையிலிருந்தே காங்கிரஸுடைய பிஹேவியர்ல இருந்துச்சு அப்படின்னு இப்ப கேசவனுடைய பதிவு இப்ப இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.